நடிகர் arjun நடிப்பில் 1994ஆம் வருடம் வெளிவந்த சாது என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானவர்தான் நடிகர் raveenatandon. ஹிந்தி சினிமாவில் 90களில் பிரபலமான ஒரு நடிகையாக கொடிகட்டி பறந்த நடிகைகளில் இவரும் ஒருவர். பாலிவுட் சினிமாவில் பல முன்னணி நடிகர்களின் படங்களில் நடித்திருக்கிறார் raveenatandon. மேலும் kamalhaasan இன் ஆளவந்தான் படத்தில் கமலுக்கு ஜோடியாக நடித்திருந்தார். இந்த படத்தின் மூலம் தமிழ் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். தமிழை தவிர தெலுங்கு மற்றும் கன்னட படங்களிலும் நடிகை ரவீனா நடித்துள்ளார். இதன் மூலமாக தென்னிந்திய சினிமா ரசிகர்களுக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு நடிகை தான் ரவீனா. பிரபல திரைப்பட விநியோகஸ்தர் அனில் தடானி என்பவரை திருமணம் செய்து கொண்ட இவருக்கு 4 பிள்ளைகள் உள்ளார்கள். இதில் 2 பிள்ளைகளை தத்தெடுத்து வளர்த்து வருகிறார். நடிகர் யாஷின் KGF Part 1 மற்றும் Part 2வில் நடித்திருந்தார் நடிகை ரவீனா. இவைதான் இவரின் கடைசியாக நடித்த தென்னிந்திய படமாகும். இந்த நிலையில் 24 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் தமிழ் சினிமாவில் என்ட்ரி கொடுக்கிறார். விஜய் ஆண்டனி நடிப்பில் உருவாகும் லாயர் என்ற ஒரு படத்தில் முக்கிய ரோலில் நடிக்க உள்ளாராம். லாயர் படத்தின் படப்பிடிப்பு ஜூனில் தொடங்கியது. இந்த நிலையில் நடிகர் ரவீனா அளித்த பேட்டியில், நான் உற்சாகமாகவும் பதற்றமாகவும் இருக்கிறேன். ஏனெனில் என் தமிழை நான் மீண்டும் ஒருமுறை மெருகூட்ட வேண்டும் என்றார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.